எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற குளம் என்னோடய சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம். இது வந்து ஒரு நூற்றம்பது வருட பழமையான குளம். இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அவங்களா வெட்டின குளம். இது இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மதகு குளிமிம்பாங்க. நம்ம முன்னோர்களோட கட்டுமான பணியை பாருங்கள், நீர் மேலா மேலாண்மையை பாருங்கள். கருங்கல், சின்ன கல், செங்கற்கள், கருங்கல், சுண்ணாம்பு பூச்சு. இதோட வேலை எப்படின்னா, இதுக்கு மேலே பார்த்தோம்னா வயல், வயல்வெளி, அதுக்கு மேலே ஒரு பாசன குளம் இருக்கும். இதெல்லாம் ஓவர்ஃபுல்லாகி நிரம்பி வழிஞ்சு இந்த தண்ணி வந்து இது வழியாக வரும். வந்துட்டு இந்த குளத்தை வந்து நிரப்பிடும். இது வந்து குடிநீர் பயன்பாட்டுக்கு இருந்திருக்கு ஆரம்ப காலங்களில். இப்போ யாரும் குடிக்கிறது இல்லை. குளிக்கிறது மாடுகள்லாம் குடிக்குது. நம்மளோட தமிழர்களோட பண்டைய தமிழர்களின் நீர் மேலாண்மை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நன்றி.